மணல் குவாரிகளை அரசே ஏற்று நடத்தும் என முதலமைச்சர் அறிவித்துள்ள நிலையில் பல்வேறு குளறுபடிகளால் மணல் தட்டுப்பாடு நீடிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அது குறித்த செய்தி தொகுப்பை பார்ப்போம்.
தமிழகம் முழுவதும் உள்ள மணல் குவாரிகளை அரசே ஏற்று நடத்தும் என்று முதலமைச்சர் Edappadi Palanisamy அறிவித்ததை அடுத்து தனியார் வசமிருந்த மணல் குவாரிகள் அனைத்தும் பொதுப்பணித்துறை வசம் வந்தது. ஆனால் மணல் குவாரிகளில் லாரிகள் நாட்கணக்கில் காத்து கிடப்பதால் தட்டுப்பாடு நீடிப்பதாக கூறப்படுகிறது. திருச்சியில் மட்டும் இரண்டு யூனிட் கொண்ட ஒரு லோடு பதினைந்தாயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாகவும் பிற மாவட்டங்களில் நாற்பதாயிரம் ரூபாய் வரை விற்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இந்த மணல் தட்டுப்பாடு நீடிக்க மணல் லாரி உரிமையாளர்களே காரணம் என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. மணலை முன்பதிவு செய்து வாங்குவோருக்கென தனியாக டி என் சாண்ட் என்ற ஆப் ஒன்றை அரசு செயல்படுத்தி வருகிறது. அதில் யார் வேண்டுமானாலும் முன்பதிவு செய்து மணலை பெற முடியும். ஆனால் அதில் லாரியின் நம்பரை பதிவு செய்ய வேண்டியது அத்தியாவசியம் என்பதால் லாரி உரிமையாளர்களே இந்த வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்துகின்றனர். இதில் அவர்கள் பல்வேறு குளறுபடிகளை செய்வதாகவும் சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர்.
இந்த ஆன்லைனில் கூட என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ ஒரு மணல் வந்து ஒரு நபர் எடுக்கணும்னா அவருடைய வண்டியை வந்து என்ன வந்து பதிவு செய்யணும். அதன் பிறகு தான் அவருக்கு வந்து அந்த டோக்கன்ன்றது கொடுக்கப்படுது. அதில் வந்து நிறையா விதிமுறை மீறல்கள் வந்து நடைபெறதா ஒரு தகவல் இருக்குது. ஏன்னா அந்த மாதிரியான வண்டிகள் எல்லாமே தமிழகத்தில் பதிவு எண் பெற்ற வண்டிகள் மட்டுமே வந்து அங்கே செய்கிறதில்ல. நேஷ்னல் பர்மிட் உள்ள லாரிகளும் வந்து அந்த மாதிரி பதிவுகள்லாம் பண்ணி அங்கே வந்து அவர்கள் போய் அந்த மணலெல்லாம் அள்ளிக்கிட்டு மண்டை மாநிலங்களுக்கு வந்து போய்கிட்டே இருக்குது. அதனால் அரசாங்கம் வந்து பொதுமக்களுடைய நலனும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கணுன்ற நலனை கருதி இந்த மாதிரியான விஷயங்கள் செய்தால் அதற்கு தொடர்ந்து அதை வந்து கண்காணிக்கணும், நெறிப்படுத்தணும்.
ஒரு லாரியின் மீது பல்வேறு பதிவு எண்கள் கொண்ட ஸ்டிக்கர்களை ஒட்டி அரசிடமிருந்து குறைந்த மணலை வாங்கும் லாரி உரிமையாளர்கள் அதனை அதிக விலைக்கு விற்பதால் மணல் தட்டுப்பாடு என்பது இன்று பூதாகரமான பிரச்சனையாக உருவெடுத்து நிற்கிறது.
இதுதான் வண்டியோட ஒரிஜினல் நம்பர்.
சுத்தி வந்துட்டேன், சுத்தி வந்துட்டேன்.
ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணும்போது லாரி நம்பரை போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. லாரி நம்பர்னால் எல்லாருக்கிட்டையும் லாரி கிடையாது. அந்த அந்த வெயிட்டிங் லிஸ்ட்டு படி, சீனியாரிட்டி படி, அந்த வெயிட்டிங் லிஸ்ட் படி நம்பர் கொடுக்கும்போது அந்த லாரி பர்டிகுலர் லாரியை தான் அனுப்பணுன்றாங்க. பட் லாரி ஓனருங்க வந்து ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் லாரி அதிபருங்க வந்து மணல் எடுத்துகிட்டு வராங்க. அதனால் அவங்க தான் இப்போ ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இதனால் இந்த எக்ஸ்ட்ரா பணம் எங்கே போகுது, அதை சரி பண்ணி மக்களுக்கு வந்து ஒரு ஐயாயிரரூபா ஆறாயிரம் ரூபாய்க்கு லோடு கிடைச்சுன்னா மிக மிக உதவியாக இருக்கும்.
குவாரிகளில் காத்து கிடக்கும் லாரிகளுக்கு தினமும் ஒரு லோடு மணல் வழங்கினால் மணல் விலை நிச்சயம் குறையும் என்கிறார் திருச்சி மாவட்ட மணல் லாரி உரிமையாளர் சங்க ஒருங்கிணைப்பாளர் திருஞான சம்பந்தம்.
எங்களுடைய லாரிகள் ஒரு நாளைக்கு டெய்லி மணல் எடுத்தால் கண்டிப்பாக அந்த விலையை கொடுப்போம். காரணம் என்னென்னா, பத்து நாள் பன்னெண்டு நாள் நிற்கும் போது அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டிய டேக்ஸு, நாங்கள் இன்சூரன்ஸு, அந்த வண்டிக்கான வட்டி, எங்களுடைய வாழ்வாதாரம், டிரைவர் வாழ்வாதாரம், இதெல்லாம் நாங்கள் பணம் கொடுத்தாகணும். அப்படிங்கும்போது தான் விலையேற்றம் அதிகமாக இருக்குது. டெய்லி ஒரு நட மணல் கொடுக்கட்டும், மண்பாடி லாரி மட்டும் கண்டறியட்டும், கண்டறிஞ்சு அவங்களுக்கு மணல் சப்ளை பண்ணிட்டும் கண்டிப்பாக விலை குறையும்.
அரசு இந்த விஷயத்தில் கவனம் செலுத்தி லாரி உரிமையாளர்களை கண்காணிப்பதுடன் மணல் விற்பனையை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது. Thanthi தொலைக்காட்சி செய்திகளுக்காக திருச்சியிலிருந்து விஜயகோபால்.